ஸ்கூல் ஃபர்ஸ்ட்ல பாஸ் பண்ண கர்த்தர் உதவி செய்தார். மாநிலத்திலேயே மாவட்டத்திலேயே முதன்மையான இடம். அப்ப தேவன் அப்படிதான் உங்களை உயர்த்த விரும்புகிறார்.
என்னோட மார்க் வந்து 499. நான் எங்கள் டீச்சர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
499 எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து முதல்ல கடவுளுக்கு நன்றி.
<laughs> மோகன் சி லாசரஸ் சொல்லும் காரியங்களை விசுவாசித்தால், அதை நம்பி மோகன் சியை பின்பற்றி சென்றால் முதல் மதிப்பெண் வாங்கலாம் என்று மோகன் சி சொல்லுகிறார். அப்படி சிலர் வாங்கியிருக்கிறார்கள் என்று சொல்லி மோகன் சி லாசரஸ் சொல்லுகிறார். பள்ளிக்கூடத்திலே முதல் மாணவனாக வந்திருக்கிறார்கள், மாவட்டத்திலே முதல் மாணவனாக வந்திருக்கிறார்கள், மாநிலத்திலும் மாவட்டத்திலும் முதல் மாணவனாக வந்திருக்கிறார்கள் என்று சொல்லி மோகன் சி லாசரஸ் சொல்லுகிறார். எதனாலாம் மோகன் சி சொல்லுகிற இந்த வாக்கு தத்தத்தை விசுவாசிக்கிறதன் மூலமாக இப்படி வர முடியும், வந்திருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்.
தத்தம் நீ வாலா இருக்க மாட்ட, கடைசியா இருக்க மாட்ட, முதல்ல இருப்ப அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு இது விசுவாசிக்கிறீங்களா? நான் கீழாக மாட்டேன், கர்த்தர் என்னை மேலாக்குவார், என்னை உயர்த்துவார், முதன்மையான இடத்தில் வைப்பான்னு விசுவாசித்தீங்கன்னா ஆண்டவர் கட்டாயம் அதை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்ட பலரை சந்தித்திருக்கிறேன். படிக்கிற பிள்ளைகள் சொல்லுவாங்க, நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்ல பாஸ் பண்ண கர்த்தர் உதவி செய்தார், முதன்மையான இடம். டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்ல வெற்றி பெற தேவன் உதவி செய்தார், மாநிலத்திலேயே மாவட்டத்திலேயே முதன்மையான இடம். அப்ப தேவன் அப்படிதான் உங்களை உயர்த்த விரும்புகிறார்.
மட்டுமல்ல, மோகன் சியுடைய வாக்கு தத்தத்தை நம்பி வியாபாரம் செய்கிற ஒருத்தர் அந்த பகுதியில் வியாபாரம் செய்கிற மற்றவர்களை காட்டிலும் நம்பர் 1 பொசிஷனுக்கு வர முடியும் என்றும் மோகன் சி லாசரஸ் வாக்கு கொடுக்கிறார்.
கர்த்தர் உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். பிசினஸ் செய்றீங்கன்னா அந்த பகுதியில நீங்கள் முதன்மையான இடத்துல இருக்கும்படி உங்க பிசினஸை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அதுதான் தேவனுடைய வாக்கு தத்தம். நீ வாலா இருக்க மாட்ட, கடைசியா இருக்க மாட்ட, முதல்ல இருப்ப அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு இது விசுவாசிக்கிறீங்களா? நான் கீழாக மாட்டேன், கர்த்தர் என்னை மேலாக்குவார், என்னை உயர்த்துவார், முதன்மையான இடத்தில் வைப்பான்னு விசுவாசித்தீங்கன்னா ஆண்டவர் கட்டாயம் அதை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
அப்படி நடந்துள்ளது என்று சொல்லுகிறார்.
படிக்கிற பிள்ளைகள் சொல்லுவாங்க, நான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட்ல பாஸ் பண்ண கர்த்தர் உதவி செய்தார், முதன்மையான இடம். டிஸ்ட்ரிக்ட் ஃபர்ஸ்ட்ல வெற்றி பெற தேவன் உதவி செய்தார், மாநிலத்திலேயே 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 மாவட்டத்திலேயே முதன்மையான இடம்.
அப்படி நடந்துள்ளது என்று சொல்லுகிறார் அல்லவா? இது உண்மையா என்று கேட்டால் பொய்.
இப்படி சொல்லுகிற மோகன் சி லாசரஸ் வருடந்தோறும் தேர்வு எழுதுகிறவர்களுக்காக ஜெபம் என்று சொல்லி ஜெப கூடுகை நடத்துகிறார். இவர் மட்டுமல்ல, பால் தினகரனும் நடத்துகிறார். எங்களிடத்திலே ஜெபிக்க வாருங்கள், இங்கே ஜெபிக்க வந்தால் உங்களுக்கு நல்ல மதிப்பெண் கிடைக்கும், முதன்மையான இடம் கிடைக்கும் என்கின்ற ஒரு நப்பாசையை மக்களுக்கு விதைத்து ஜெபிக்க அழைக்கிறார்கள். அப்படி அநேகர் ஜெபிக்க செல்லுகிறார்கள். அப்படி இவர்களை நம்பி செல்கிறவர்களில் பலர் இயல்பாகவே அவர்கள் படித்த படிப்பு நிமித்தம் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அப்படி ஜெயித்தவர்கள் என்ன எண்ணிக்கொள்ளுகிறார்கள்? நான் மோகன்சியுடைய கூட்டத்துக்கு கலந்து சென்றேன், அல்லது பால் தினகரனுடைய மீட்டிங்கில் சென்றேன், அங்கே தேர்வு எழுதுகிறவர்களுக்காக அவர்கள் ஜெபித்தார், அங்கே அவர்கள் எனக்காக ஜெபித்தார்கள், அதனால் தான் நான் வெற்றி பெற்றேன் என்கிறதாக நம்புகிறார்கள். அதற்கு காரணம் இவர்கள் அப்படி மூளை செலவை செய்து வைத்திருக்கிறார்கள். உண்மை என்னவென்றால், இதுவரை இவர்கள் நடத்துகிற கூடுகைக்கு சென்றவர்களாகட்டும், இவர்கள் சொல்லுகிற இந்த வாக்குத்தத்தத்தை நம்பினவர்களாகட்டும், இதுவரைக்கும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கவில்லை. இந்த ஆண்டும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினது யார்?
ஐ மகாலட்சுமி. நான் வந்து Universal Matriculation Higher Secondary School, Sedapalayam, திருப்பூரில் வந்து படிக்கிறேன். இந்த இயர் 12th வந்து 598 ஸ்கோர் பண்ணியிருக்கேன், ஸ்டேட் ஃபர்ஸ்ட்.
இந்த மகாலட்சுமி என்கின்ற இந்த பெண் தான் +2ல இந்த ஆண்டு முதல் மதிப்பெண் வாங்கியிருக்கிறார்கள். இந்த பெண் மோகன் சி கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பினதனால்தான் முதல் மதிப்பெண் வந்ததா? அப்படியானால் இந்த பெண் யாருக்கு நன்றி சொல்லியிருக்க வேண்டும்? கடவுளுக்கு அல்லவா நன்றி சொல்லியிருக்க வேண்டும்? அந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்த மோகன் சிக்கு அல்லவா நன்றி சொல்லியிருக்க வேண்டும்? சொல்லுகிறாரா என்று பார்ப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கு பின்னாடி இருந்த என்னோட டீச்சர்ஸ், என்னோட ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அப்புறம் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து நான் thanks சொல்லிடுறேன்.
அப்போ இந்த பெண் முதல் மதிப்பெண் வந்ததற்கு காரணம் மோகன் சி வணங்குகிற கடவுள் அல்ல, மோகன் சி கொடுத்த வாக்குத்தத்தம் அல்ல என்பது நிரூபணமாகிறது. சரி, 10ஆம் வகுப்பு ரிசல்ட்டை பார்ப்போம்.
வணக்கம், என் பேர் வந்து ஷாலினி. நான் வந்து எஸ்ஆர்வி மெட்ரிக்கில் படிக்கிறேன். என்னோடய மார்க் வந்து 499.
இந்த பெண் 10ஆம் வகுப்பிலே முதல் மதிப்பெண் பெற்றிருக்கிறார். ஒருவேளை இவர்கள் முதல் மதிப்பெண் எடுத்ததற்கு காரணம் மோகன் சி கொடுத்த வாக்குத்தத்தமா இருக்குமோ? மோகன் சி பின்பற்றுகிற கடவுளா இருக்குமோ? கேட்டு பார்ப்போம்.
அவங்க எப்பயுமே படிப்பில் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. 495 எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் 499 எடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து முதல்ல கடவுளுக்கு நன்றி.
அடா ஆமா, அந்த குழந்தையின் அம்மா கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறார்களே. அப்போ ஒருவேளை மோகன் சி பின்பற்றுகிற கடவுளுக்கு தான் இந்த அம்மா நன்றி சொல்லுகிறார்களா? மோகன் சி கொடுத்த வாக்கு தத்தத்தை இந்த அம்மா பின்பற்றினார்களா? அதனால் தான் முதல் மதிப்பெண் பெற்றார்களோ? சரி, பார்ப்போம்.
என் பேர் திருப்பதி இளங்குமார். என் பொண்ணு தான் ஷாலினி.
சரிப்பா. என் பேர் மீனாம்பாள்.
மோகன் சி லாசரசுடைய கூடுகைக்கு செல்லாத நபர்.
அப்போ மோகன் சி வணங்குகிற கடவுள் மோகன் சிக்கு கொடுத்த வாக்குத்தத்தம் என்னது?
அதுதான் தேவனுடைய வாக்கு தத்தம். நீ வாலா இருக்க மாட்ட, கடைசியா இருக்க மாட்ட, முதல்ல இருப்ப அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். இந்த மாதிரி ஆசீர்வாதம் உங்களுக்கு ஒரு இது விசுவாசிக்கிறீங்களா? நான் கீழாக மாட்டேன், கர்த்தர் என்னை மேலாக்குவார், என்னை உயர்த்துவார், முதன்மையான இடத்தில் வைப்பான்னு விசுவாசித்தீங்கன்னா ஆண்டவர் கட்டாயம் அதை செய்வதை நீங்கள் பார்க்க முடியும்.
மோகன் சியுடைய கடவுள் சொன்ன வாக்குத்தத்தம் பலிக்கவில்லை. காரணம், மோகன் சியை பின்பற்றி சென்ற, மோகன் சி கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பின எந்த மாணவர்களும் முதலிடம் வரவில்லை. அப்போ வேறு கடவுள்களை பின்பற்றின சிலர் முதலிடம் வந்திருக்கிறார்கள். அப்போ மோகன் சியுடைய கூற்றுப்படி மோகன் சியுடைய கடவுளை காட்டிலும் யார் வலிமையான கடவுள்? காரணம், மோகன் சியுடைய கடவுள் சொன்ன வார்த்தை நிறைவேறவில்லை. மோகன் சியுடைய கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தம் நடக்கவில்லை. யாரும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரவில்லை. ஆனால் மோகன் சியுடைய கடவுள் அல்லாத வேறு கடவுள் எனப்படுகிறவர்களை பின்பற்றினவர்கள் இன்றைக்கு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வருகிறார்கள், மாவட்டத்திலே முதலிடம் வருகிறார்கள், பள்ளிக்கூடத்திலே முதலிடம் வந்திருக்கிறார்கள். அப்போ இங்கே யார் வலிமையான கடவுள்? மோகன் சியுடைய கடவுள் ஒன்றுக்கும் உதவாத கடவுள். காரணம், மோகன் சி சொன்னது நடக்கவில்லை. அடுத்ததாக தொழில். மோகன் சி கொடுத்த வாக்குத்தத்தம் என்ன? தொழிலிலே முதன்மை இடம், அதாவது நம்பர் 1 பொசிஷன். ஒரு பகுதியிலே தொழில் செய்கிறவர்கள் அநேகர் இருப்பார்கள். அங்கே மோகன் சி கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை யாரெல்லாம் நம்புகிறார்களோ அவர்கள் தான் நம்பர் 1. அப்போ நம்பாதவர்கள் மற்ற மதத்தினர்கள் எல்லாம் நம்பர் 2, நம்பர் 3 போன்றவர்கள் தான், கீழானவர்கள் தான்.
பிசினஸ் செய்றீங்கன்னா அந்த பகுதியில நீங்கள் முதன்மையான இடத்துல இருக்கும்படி உங்க பிசினஸை ஆசீர்வதித்து உயர்த்துவார். அதுதான் தேவனுடைய வாக்கு தத்தம்.
அப்படி பார்த்தா இன்றைக்கு தமிழ்நாட்டிலே யார் நம்பர் 1 தொழிலதிபராக இருக்க வேண்டும்? மோகன் சியோட பக்த கோடிகள் யாரோ ஒருவர் தானே நம்பர் 1 இருக்க வேண்டும். அது அப்படிதான் இருக்கிறதா? இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நம்பர் 1 பிசினஸ் மேன் மோகன் சியுடைய பக்த கோடியா? மோகன் சியுடைய கடவுளை பின்பற்றுகிறவரா? இல்லை, இந்தியாவிலே தொழிலே நம்பர் 1 யார் இருக்கிறார்கள்? முதன்மை இடத்திலே, வியாபாரத்திலே முதன்மை இடத்திலே யார் இருக்கிறார்கள்? மோகன் சி கொடுத்த வாக்குத்தத்தத்தை நம்பினவர்களா? இல்லை. சரி, மோகன் சியும் ஒரு தொழிலை வைத்திருக்கிறார். என்ன தொழில்? கடவுள் தான் இந்த தொழிலை ஆரம்பிக்க சொன்னார் என்று சொல்லி ஒரு டிவி சேனலை வைத்திருக்கிறார், நியூஸ் சேனல். அப்போ மோகன் சியோட கூற்றுப்படி ஒரு தொழில் ஒரு டிவி சேனல் என்று சொன்னால் மோகன் சியோட கடவுள் கொடுக்கிற வாக்குத்தத்தத்தின்படி மோகன் சி நடத்துகிற டிவி சேனல் தானே முதன்மை இடத்துக்கு வர வேண்டும். மற்றவர்கள் நடத்துகிற டிவி சேனல்களை காட்டிலும் மோகன் சி நடத்துகிற டிவி சேனல் தானே முதன்மை இடத்துக்கு வர வேண்டும் லாஜிக் படி. காரணம், மோகன் சி சொல்லுகிற அந்த வார்த்தை முதன்மை இடம், வாலாகாமல் தலையாக. அப்ப மோகன் சியுடைய சேனல் தானே தலையாக இருக்க வேண்டும், நம்பர் 1ல இருக்க வேண்டும். இன்னைக்கு அதுதான் நம்பர் 1ல இருக்கிறதா? <laughs> ஆனால் பொய் சொல்வதிலே கில்லாடி. நாங்கள் தான் நம்புறோம், நாங்கள் தான் நம்பர் ஒன்னு சொல்லி மோகன் சி பொய் சொல்லுவார். ஆனால் அது நம்பர் ஒன்று கிடையாது. அது ஒரு மஞ்சள் பத்திரிகை போன்ற ஒரு சேனல், பொய்யான தகவல்களையும் பொய்யான கிசு கிசுக்களையும் சொல்லுகிற ஒரு சேனல். அந்த நடிகை அங்கே போயினா இங்கே நடிகை இங்கே அவரோடு போகிறார், இது போன்ற கேவலமான செய்தி அல்ல, கிசு கிசுகளை போடுகிற ஒரு சேனல். சரி, அப்போ மோகன் சி சொல்லுகிற காரியம் மோகன் சிக்கே பலிக்கவில்லை. மோகன் சி சொல்லுகிற காரியம் மோகன் சிக்கும் நடக்கவில்லை, மோகன் சியை சார்ந்தவர்களுக்கும் நடக்கவில்லை. ஆனால் வெட்டி பேச்சு மட்டும் பேசுவார். தமிழகத்திலே மோகன் சியை பின்பற்றி சென்று மோகன் சியுடைய வாக்குத்தத்தத்தை பெற்ற ஒருவர் தானே நம்பர் ஒன் வந்திருக்க வேண்டும், வரவில்லையே. அப்போ மோகன் சி சொல்லுகிற ஒண்ணுமே நடக்கிறதில்லை, நடப்பதும் இல்லை, நடந்ததும் இல்லை. அப்படி இருக்க ஏன் இன்னும் மோகன் சி மோகன் சி என்று சொல்லி பின்னி நாலு மாவடியில் இவ்வளவு கூட்டம் கூடுகிறீர்கள்? முட்டாள்களை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், மோகன் சியுடைய கடவுள் வல்லமையற்றவர், மோகன் சியுடைய கடவுள் சொன்னதை செய்யாதவர், மோகன் சியுடைய கடவுள் கொடுத்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றாதவர். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். மோகன் சியுடைய கடவுள் கொடுத்த வாக்குத்தத்தம் இதுவரை ஒன்று கூட நடந்ததில்லை. ஆனால் மோகன் சியுடைய கடவுள் மோகன் சியை நன்றாக பொய் சொல்ல வைப்பார். மோகன் சியுடைய கடவுள் மோகன் சியை நன்றாக பொய் சொல்ல வைக்கிறார். எப்படி? என்னிடத்திலே வந்த போனவர்கள் எல்லாம் வந்தார்கள், மாநிலத்திலே முதலிடம் என்றெல்லாம் சொன்னார்கள் என்று சொல்லி ஏன் மோகன் சி காண்பித்து தர வேண்டியதனே? இப்படி பொய் சொல்ல தெரிந்த மோகன் சி காண்பித்து தர வேண்டும். இவர்களுக்கு நான் ஜெபித்தேன், இவர்களுக்கு கடவுள் வாக்குத்தத்தம் தந்தார், இந்த மாணவிதான், இந்த மாணவன் தான் என்னிடத்திலே வந்து ஜெபித்த நபர், இந்த மாணவனுக்கு தான் நான் வாக்குத்தத்தம் கொடுத்தேன், இவர் தான் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வந்திருக்கிறான், மாநிலத்தில் முதலிடம் வந்திருக்கிறான் என்று சொல்லி மோகன் சியால் ஏன் காண்பித்து தர முடியவில்லை? பொய். மோகன் சியுடைய கடவுள் பொய்யர். மோகன் சியை பொய் சொல்ல வைக்கிறார். கடவுள் எனக்கு டிவி சேனல் தந்தார் என்று சொன்னார் அல்லவா? பொய். காரணம், மோகன் சியுடைய கூற்றுப்படி மோகன் சியுடைய டிவி சேனல் தான் நம்பர் ஒன் வந்திருக்க வேண்டும். பெரிய அளவில் பிசினஸ் பெரிய அளவில் நடக்கவில்லையே, மோகன் சியுடைய வார்த்தை பலிக்கவில்லையே, பொய். ஒரு கதை வேற சொல்லுவார், நான் ஜெபித்தேன் 1000 மடங்கு ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று சொல்லி ஜெபித்தேன், அதே போல அடுத்த வருடத்தில் ஆசீர்வாதம் கிடைத்தது, 1000 மடங்கு அவர்களுக்கு பிசினஸ்ல லாபம் கிடைத்தது. அந்த நபரை மோகன் சியால் காட்டித்தர முடியுமா? இவருக்கு தான் நான் ஜெபித்தேன், இவருக்கு ஒரே வருடத்தில் 1000 மடங்கு ஆசீர்வாதம் கிடைத்தது என்று சொல்லி காண்பித்து தர முடியுமா? காண்பித்து தர முடியாது. காரணம், ஒரு நபர் 10 லட்சம் முதலீடு செய்து ஒரு தொழில் தொடங்கி இருந்து அது ஒரு வருடத்தில் 1000 மடங்காக மாறி இருந்தால் அடுத்தடுத்த வருடங்கள் இன்றைக்கு அவர் தான் இந்தியாவிலே நம்பர் 1 பணக்காரராக இருந்திருக்க வேண்டும். மோகன் சியால் அப்படி காண்பித்து தர முடியாது. காரணம், அப்படி ஒரு நபர் இல்லை. காரணம், மோகன் சி சொல்லுகிறதெல்லாம் பொய், பொய் சாட்சி. எந்த மாணவி வந்து சொன்னார் மாநிலத்திலே முதலிடம், மோகன் சி காண்பித்து தர வேண்டும். பொய், பொய், பொய். ஆகவே மோகன் சியுடைய கடவுள் வல்லமையற்றவர், கொடுத்த வார்த்தையை நிறைவேற்றாதவர், முதலிடத்திலே யாரையும் வைக்காதவர். ஆனால் பொய் மட்டும் சொல்லுவார்.
வாக்கு தரம் தருகிறேன், நீங்கள் தான் முதலிடம், நீங்கள் தான் முதலிடம் என்று சொல்லி பொய் வாக்குத்தத்தம் தந்து கொண்டே இருப்பார். ஆகவே தயவு செய்து மோகன் சியுடைய கடவுளை பின்பற்றாதீர்கள். இந்த பூமியிலே தொழிலிலே படிப்பிலே முதன்மை இடத்துக்கு வருவதன் மூலமாகத்தான் கடவுளை நிரூபிக்க முடியும் என்று சொன்னால் மோகன் சியுடைய கடவுளை பின்பற்றுவதை காட்டிலும் நீங்கள் சில விக்கிரகங்களை பின்பற்றி கொண்டு போகலாம். அங்கே பின்பற்றுகிறவர்கள் முதன்மை இடத்துக்கு எல்லாம் வருகிறார்கள். ஆகவே தயவு செய்து இப்படிப்பட்ட மூடத்தனங்களிலிருந்து வெளியே வாருங்கள். உண்மையான கடவுள் இப்படி ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கவில்லை. கிறிஸ்தவர்களுக்கு இப்படி ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கவில்லை. நீ என்னை பின்பற்றி வா, நான் உன்னை முதல் இடத்துக்கு வைப்பேன், நான் உன்னை தொழிலிலே முதன்மை இடத்திற்கு தருவேன், நீ படிப்பிலே முதல் மதிப்பெண் வாங்குவாய் என்று சொல்லி ஆண்டவர் இப்படி ஒரு வாக்கு தத்தம் தரவே இல்லை. ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ என்னை பின்பற்றி வா, நித்திய ஜீவன் தருவேன் என்று சொன்னார். இந்த பூமியிலே கஷ்டங்கள் உண்டு என்று சொன்னார். அன்புக்குரியவர்களே, தொழிலிலே முன்னணியிலே வருகிறது, படிப்பிலே முன்னணியிலே வருகிறது, இது எல்லாம் மனிதர்களுடைய உழைப்பு சார்ந்தது, கடின உழைப்பு சார்ந்தது. தேவ செயலும் நேரிட வேண்டும். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் நீங்க வா, ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தத்தை தருகிறார் என்று சொல்லி பொய்யாக மக்களுக்குள்ளாக ஆசையை தூண்டி நான் நம்பர் ஒன்னாக வேண்டும், நம்பர் எல்லாரையும் எல்லாருக்குள்ள நம்பர் ஒன் நம்பர் ஒன் number one என்கின்ற முதன்மையிடம் முதன்மையிடம் என்கின்ற ஆசையை தூண்டி, ஏன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்னார், முதன்மையாக இருக்க விரும்புகிறவன் எல்லாருக்கும் கடையானவனாக மாறட்டும் என்று சொல்லி. ஏன் எல்லார காட்டிலும் நான் மேல போகணும், எல்லாருக்கும் உச்ச கொம்பையில உட்கார வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? நம்பர் ஒன் நம்பர் ஒன் என்று அலைகிறீர்கள். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்கள். உங்களுக்கு எது வருகிறதோ நீங்கள் நன்றாக படியுங்கள். உங்கள் படிப்புக்கு எது கிடைக்கிறதோ அதோட திருப்தியாக இருங்கள். நீங்கள் நன்றாக உழையுங்கள். உழைக்கிறதற்கு ஏற்ற பலன் கிடைக்கிறதோ அதில் திருப்தியாக இருங்கள். ஏன் நம்பர் ஒன்னுக்கு ஆசைப்படுகிறீர்கள்? நம்பர் ஒன் கிடைத்துதான் ஆக வேண்டும். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் நம்பர் ஒன் கிடைத்துதான் ஆக வேண்டும். அப்புறம் இப்படி வாக்கு தத்தம் தந்தை இருக்கிறார் என்று சொல்லி இல்லாத ஒன்றுக்கு எதன் ஏன் அப்படி ஆசைப்படுகிறவர்கள் தானே மோகன் சி போன்றவர்களை பின்பற்றி செல்லுகிறீர்கள். தயவு செய்து நிறுத்தி விடுங்கள். ஆண்டவர் கொடுக்காத வாக்கு தத்தத்தை, இல்லாத ஒரு காரியத்தை நம்பி ஏமாறாதீர்கள். இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினால் ஆண்டவர் நித்திய ஜீவன் தருவேன் என்று சொல்லுகிறார். உங்களுடைய பாவங்களிலிருந்து தண்டனையிலிருந்து முற்றிலும் விடுதலை தருகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். சகல நாட்களும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். ஆகவே போதும் என்கிற மனநிலையோடு வாழுங்கள் என்று சொல்லி அப்போஸ்தலர்கள் ஆலோசனை தந்திருக்கிறார்கள். அப்போ இது உங்களுக்கு முக்கியமாக இல்லை. முதன்மையிடம் தருகிறார், முதன்மையிடம் தருவார் என்று சொல்லி ஒருத்தன் கூவிக்கொண்டிருக்கிறான். அந்த கடவுள் தான் உங்களுக்கு முக்கியமாக தெரிகிறதா? வேதாகமம் காண்பிக்கிற கடவுளை காட்டிலும் இந்த மோகன் சி போன்றவர்கள் காண்பிக்கிற அந்த பொய்யான கடவுள், பொய் வாக்குத்தத்தம் கொடுக்கிற கடவுள் தான் உங்களுக்கு முக்கியமா? ஆகவே தான் அங்கே ஓடுகிறீர்கள். அன்புக்குரியவர்களே, வேதாகமம் நமக்கு ஒரு கடவுளை காண்பிக்கிறது, அன்பு நிறைந்தவர். அந்த கடவுளை பின்பற்றுகிறவர்கள் நான் எல்லாரை காட்டிலும் உச்சாணி கொம்பில் இருக்க வேண்டும், நான் தான் நம்பர் ஒன் ஆக வேண்டும் என்கிற அலைகிறவர்களாக இருக்க மாட்டார்கள்.
தேவ திட்டம் எதுவோ அதற்கு தங்களை சமர்ப்பிக்கிறவர்களாக இருப்பார்கள். அவர் எந்த நிலைமையில அனுமதிக்கிறாரோ அதுல திருப்தியோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள். இந்த மோகன் சி போன்றவர்கள், இல்ல நீ ஆசைப்படு, நீ நம்பர் ஒன்னுக்கு ஆசைப்படு, கடவுள் உன்னை நம்பர் ஒன் ஆக்குவார் என்று சொல்லி ஒரு பொய்யான ஆசையை தூண்டிக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து மக்களை உணர்ந்து கொள்ளுங்கள். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தியை மிகுந்த ஆதாயம். உங்களுக்கு உழைக்க வாய்ப்பு கிடைக்கிறதா? நன்றாக உழையுங்கள். அதனூடாக பொருள் ஈட்ட முடிகிறதா? ஈட்டுங்கள். ஆனால் அதை பகிர்ந்து கொடுங்கள், இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொடுங்கள். மாறாக சேர்த்து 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 நான் நம்பர் ஒன் ஆக வேண்டும், நான் நம்பர் ஒன் ஆக வேண்டும் என்கின்ற நப்பாசையிலே, அது ஒரு பண ஆசை. நான் தான் நம்பர் ஒன் ஆக, எல்லாரும் காட்டிலும் இந்த சிட்டியில் இருக்கிறத காட்டிலும் நான் கிறிஸ்தவன், நான் தான் நம்பர் ஒன் ஆக வேண்டும். என்ன இது? இது இது ஒரு தவறான ஆசை. ஃபர்ஸ்ட் அதை புரிந்து கொள்ளுங்கள். தயவு செய்து இப்படிப்பட்ட கள்ள போதகர்களை விட்டு விலகுங்கள். சத்திய வேதத்தை வாசியுங்கள். விலையேற பெற்ற மீட்பை தந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி அவரிடத்தில் சரணாகதியாகுங்கள்.